எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு விமர்சிக்கலாம் வாங்க பகுதியில நம்ம பேசி எடுத்திருக்க டாபிக் நம் நிம்மதி நம் கையில். நிம்மதி, இந்த நிம்மதியை தேடி தேடி தாங்க நிறைய பேர் ஓடிக்கிட்டே இருக்காங்க. இன்னைய காலகட்டத்துல பாத்தீங்கன்னா மன அழுத்தம் இல்லாத மனிதர்கள் யாரு அப்படின்னு பண்றத நம்ம விரல் விட்டு எண்ணிடலாம். அந்த அளவுக்கு யாரை பார்த்தாலும் ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ்ன்னு பேசிட்டு இருக்காங்க. சின்ன குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் எனக்கு ஒரே ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு, என்ன செய்யறதுனே தெரியல அப்படின்னு புலம்பிட்டு இருக்காங்க. ஸ்கூலுக்கு போற குழந்தைகள் முதற்கொண்டு எனக்கு ஸ்ட்ரெஸ் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப இந்த ஸ்ட்ரெஸ்னா என்னங்க? ஆதி காலத்துல இல்லாத இந்த ஸ்ட்ரெஸ் இப்ப மட்டும் ஏன் இப்படி வருது நமக்கு அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். இன்னைய காலகட்டத்துல மன அழுத்தம் அப்படின்னா என்னன்னா நம்மளோட இயலாமையோட வெளிப்பாடுங்க. நம்மளுக்கு ஒரு விஷயம் வந்து செய்ய முடியல, டைம்குள்ள பண்ண முடியல, அது என்னால அடைய முடியல, எனக்கு பண பற்றாக்குறையா இருக்கு, இல்லாட்டி எனக்கு வசதி கம்மியா இருக்கு, இப்படி ஏதாவது ஒரு விதத்துல நம்மளோட இயலாமைய நம்ம விரக்தியா வெளிப்படுத்துறது தான் மன அழுத்தமா வெளிப்படுது. இந்த மன அழுத்தம் அதிகமாகி நிறைய பேர் பாத்தீங்கன்னா அதுல இருந்து வெளிவர முடியாம மருந்துகளுக்கெல்லாம் வந்துட்டு எடுத்துக்கிற கூடிய சூழ்நிலை கூட உருவாயிடுச்சு. முதல்ல மன அழுத்தம்னா என்ன, அதை விட்டு எப்படி வழி வர்றது அப்படின்றத நம்ம உணர்ந்துக்கணுங்க. இதெல்லாம் தான் நம்மளோட நிம்மதிக்கான முதல் வழி. நம்ம நிம்மதியா இருக்கணும் அப்படின்னா மன அழுத்தம், மனக்கவலை இதுல இருந்தெல்லாம் வெளியில வரணும். இந்த மன அழுத்தம், மனக்கவலை இதுல இருந்து எப்படி வெளியில வர்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும், பிரச்சனைன்றது நமக்கு மட்டும் இல்லை அப்படின்றத புரிஞ்சுக்கணுங்க. நம்ம சுத்தி இருக்கிற எல்லாருக்குமே பிரச்சனை இருக்கு. நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா நம்ம எப்படி அதை டேக்கிள் பண்றது அப்படின்றதான் நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா வாழ்க்கையில பிரச்சனை அப்படின்றது தொடர்ந்து வந்துகிட்டே இருக்காதுங்க. ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா அதுல இருந்து நமக்கு மீண்டு வரக்கூடிய வழிகளும் நமக்கு தொடர்ந்துதான் வர செய்யும். ஆனா நம்ம அது எப்படி அதை எடுத்துக்கிறோம் அப்படின்றத பொறுத்து தான் நமக்கு மனக்கவலையும் மன அழுத்தமும் உருவாகுது. நம்ம நிறைய வீடியோல வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி மன அழுத்தத்துல இருந்து எப்படி வெளிப்பட்டு வர்றது, மனக்கவலையில இருந்து எப்படி வெளிவர்றது அப்படின்றத பத்திலாம் பேசியிருக்கோம். ஆனா இன்னைக்கு நம்ம பேச போறது மன நிம்மதியை பத்தி பேச போறோம். இந்த மன நிம்மதி அப்படின்றதும் மன அழுத்தத்துக்கும் சம்பந்தப்பட்டு இருக்கிறதால நம்ம அதை பத்தியும் பேச வேண்டியதா ஆயிடுச்சு. நிம்மதி, இந்த நிம்மதியை வந்துட்டு தேடி தேடி வெளியில அலையிறதால ஒரு புண்ணியமும் கிடையாதுங்க. நிம்மதின்றது எப்படி கிடைக்கும் அப்படின்னா அது உங்களுக்குள்ளதாங்க இருக்கு. உங்களுக்குள்ளேயே தான் நீங்க தேடணும். அதுக்காக நீங்க வெளியில தேடுறதால ஒரு பயனுமே கிடையாதுங்க. இந்த மன கவலையோட வெளிப்பாடு தான் மன நிம்மதி.
நிம்மதியின்மை. மன நிம்மதி இல்லாம இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையோட சவால்களை உங்களோட துணிச்சலா சமாளிக்க முடியல அப்படின்னா அப்பதான் உங்களுக்கு மனக்கவலை வருது. அந்த மனக்கவலை அதிகரிக்கும் போது அது மன அழுத்தமா உங்களுக்கு வெளிப்படுது. எப்ப உங்களுக்கு மன அழுத்தம் வருதோ ஆட்டோமேட்டிக்கா உங்களோட நிம்மதி உங்களை விட்டு காணாம போயிடுது. சோ வாழ்க்கையில நமக்கு ஏற்படக்கூடிய சவால்களை எப்ப நம்ம துணிவோட எதிர்கொள்றோமோ அப்ப உங்களுக்கு நிம்மதின்றது உங்க கூடயே தாங்க இருக்கும். எப்ப நீங்க தயங்குறீங்களோ, சவால்களை ஏற்க முடியாம தயங்கி தயங்கி இருக்கீங்களோ, அப்பதான் உங்களுக்கு மனக்கவலை உருவாகுது, உங்களோட நிம்மதியின்மையும் ஆரம்பிக்குது. நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய சவால்களை நம்ம ரெண்டு வகையா பிரிக்கலாங்க. ஒண்ணு வந்து தீர்க்கக்கூடிய விஷயம், இன்னொன்னு தீர்க்கவே முடியாத விஷயம். இது ரெண்டுத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா இருந்துச்சுன்னா நீங்க கவலைப்படணும்னு அவசியம் இல்லைங்க. வித்தியாசமா இருக்கா? ஆமாங்க. ஒரு விஷயம் நமக்கு ஒரு சவால்கள் வருது அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்க எந்த எந்த விஷயம் உங்களை மனதை வருத்துற மாதிரி இருக்கோ, மனதுக்கு அழுத்தம் கொடுக்குதோ அந்த விஷயத்தெல்லாம் லிஸ்ட் அவுட் பண்ணுங்க. அப்படி நீங்க லிஸ்ட் அவுட் பண்ணும்போது உங்களுக்கே தெரிஞ்சிரும் எந்தெந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வலுவா இருக்குன்னு. அந்த விஷயத்த நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா எந்த விஷயத்த உங்களால டேக்கிள் பண்ண முடியும், சமாளிக்க முடியும் அப்படின்றது கேட்டகரியில போட்டுக்கணும். எந்த விஷயத்த உங்களால பண்ண முடியாது, மத்தவங்களால தான் பண்ண முடியும், உங்களால எதுவுமே செய்ய முடியாது, ஆனா அது உங்களுக்கு பிரச்சனையா தான் இருக்கு அப்படின்னா அந்த வகையான கேட்டகரிலாம் தனியா போட்டுக்கோங்க. இப்படி நீங்க ரெண்டுமே போட்டுக்கிட்டு அடுத்தது யோசிங்க. தீர்க்க முடியாத விஷயம் அப்படின்னு இருந்துச்சுன்னா கண்டிப்பா உங்களால எந்த சப்போர்ட்டும் கிடையாது. அதுக்காக நீங்க ஏன் கவலைப்படணும்? சோ தீர்க்க முடியாத விஷயத்த ஒதுக்கி விட்டுருங்க. அதுக்காக நீங்க இனிமே கவலைப்பட தேவையில்லை. தீர்க்க முடியவை, தீர்க்கக்கூடியவை இருக்கு அப்படின்னா சோ what, முடிஞ்சிருச்சு, உங்களால தீர்க்க முடியும், அப்புறம் எதுக்கு கவலைப்படுறீங்க? அவ்வளவுதாங்க. நம்மளோட வாழ்க்கையோட சவால்களை எப்ப நீங்க வகைப்படுத்த தைரியத்தை கொண்டு வரீங்களோ அப்ப ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு மனக்கவலைன்றது பாதி வேலை குறைஞ்ச மாதிரி. இந்த நிம்மதியை தேடுறவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு நிம்மதியே இல்லை வாழ்க்கையில, ரொம்ப தலைவலியா இருக்கு, உங்களெல்லாம் வச்சு ரொம்ப கவலையா இருக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க. நிம்மதியை வெளியில தேடாதீங்க, நிம்மதியை உங்ககிட்ட தான் ஆரம்பிங்க. எப்படி ஆரம்பிக்கணும்? ஃபர்ஸ்ட் உங்களை சுத்தி இருக்கிறவங்க மேல இருக்கிற எதிர்பார்ப்பை குறைங்க. நீங்க வந்துட்டு நிறைய எதிர்பார்த்துட்டு ஆனா உங்களால மத்தவங்களை சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாத போது நீங்க மத்தவங்கள்ட்ட எதிர்பார்க்கறது தவறுங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா எதிர்பார்ப்பை குறைக்கணும். இந்த எதிர்பார்ப்பை குறைக்கும் போதே ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு மனக்கவலைன்றது குறைஞ்சு போயிடுங்க. எதிர்பார்ப்புகள் அதிகரிக்கும் போதுதான், அவங்க நான் எதிர்பார்த்த மாதிரி செய்யல அப்படின்னு ஃபீல் பண்ணும் போதுதான் மனக்கவலை நமக்கு அதிகரிக்குது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா சந்தோஷம் அப்படின்னு வந்துட்டா துள்ளி குதிக்கிறதும், ஒரு கவலைன்னு வர்றதுக்காட்டியுமே சோர்ந்து அடைகிறதும் ரொம்ப ரொம்ப அதிகரிச்சுட்டே போயிட்டே இருக்கு. சந்தோஷம் வந்தாலும் சரி, துக்கம் வந்தாலும் சரி, நம்ம எல்லாத்தையுமே எமோஷனலா ஹேண்டில் பண்ண கத்துக்கணும். எப்படி அதை அழகா டேக்கிள் பண்றது தெரிஞ்சுக்கணுங்க. சந்தோஷம் வந்தா ரொம்ப துள்ளி குதிக்கிறதும், அதே சேம் time துக்கம் வந்துச்சுன்னா அதை விட்டுட்டு எப்படி மீண்டு வர்றதுன்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும்.
இந்த மனப்பக்குவத்தை கொண்டு வரத்துக்கு தேவையான பயிற்சிகள்லாம் என்ன, எப்படி நம்ம பூஸ்டப் பண்றதுன்னு அதை பத்தி தான் நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. இப்படி நீங்க உங்களை வந்து மனப்பக்குவத்துக்கு கொண்டு வர பக்குவப்படுத்திட்டீங்கன்னா அதுக்கப்புறம் என்னங்க, உங்களுக்கு மன கவலையும் இருக்க போறது இல்ல, மன தைரியம் இன்க்ரீஸ் ஆகி உங்களோட நிம்மதி உங்க கூடயே தான் இருந்துரும். இப்ப நீங்க மன அமைதியை கெடுக்கிறதுக்கு என்னென்ன விஷயம்லாம் இருக்கு, அந்த விஷயத்துக்கு என்னென்ன பிரச்சனைகள், அதுக்கு என்னென்ன நிரந்தர தீர்வு அப்படின்றதெல்லாம் நீங்க வந்துட்டு இப்படி பண்ணும்போது லிஸ்ட் அவுட் பண்ணும்போதே உங்களுக்கு பாதி கவலை காணாம போயிடுங்க. இல்ல எனக்கு இன்னும் அந்த கவலை வந்து உறுத்திக்கிட்டே இருக்கு அப்படின்னா உங்களுக்கு யாரு ரொம்ப பிடிக்குமோ அவங்க கிட்ட போயிட்டு இந்த விஷயத்த பத்தி டிஸ்கஸ் பண்ணுங்க. இப்படி நீங்க டிஸ்கஸ் பண்ணும்போது உங்க மனதுக்குள்ளேயே குழம்பி குழம்பிட்டு இல்லாம தெளிவா நீங்க வெளியில போயிட்டோ இல்ல குழப்பத்தோடய இருக்கும்போதே நீங்க வெளியில போயிட்டு டிஸ்கஸ் பண்ணும் போதும் உங்களுக்குள்ள ஒரு தெளிவு பிறக்கிறத உங்களால ஈஸியா உணர முடியும். இப்படி தெளிவு பிறந்துச்சுனாவே போதுங்க, பிரச்சனையோட வீரியம் குறைஞ்சிருச்சுன்னு அர்த்தம். ஈஸியா அந்த விஷயத்த நம்ம டேக்கிள் பண்ணிட்டு போயிடலாம். நம்ம வாழ்க்கையில நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இன்பமும் துன்பமும் மாறி மாறி தான். இன்பம் மட்டுமே வந்துட்டு இருக்கணும்னு சொல்ல முடியாது, துன்பம் மட்டுமும் நீண்டுகிட்டே இருக்கவும் அப்படின்னு சொல்ல முடியாது. கண்டிப்பா நம்மளோட வாழ்க்கையில எதுவுமே நிரந்தரம் கிடையாது. சேஞ்சஸ் எப்பயுமே நடந்துட்டு தாங்க இருக்கும். நம்ம மனதுக்குள்ள நம்மளை பூஸ்டப் பண்ணக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, கஷ்டம் வந்தாலும் சரி நிம்மதி வந்தாலும் சரி இதுவும் கடந்து போகும் அப்படின்னு நம்ம மனதுக்குள்ள நம்மளே வந்து தட்டி கொடுத்துக்கணுங்க. இப்படி சொல்லும் போது நிம்மதியும் மகிழ்ச்சியும் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். இந்த உணர்ச்சிகளை கரெக்டா கண்ட்ரோல் பண்ண நம்ம தெரிஞ்சுக்கிட்டா கூட மனக்கவலை அப்படின்றதுக்கு இடமே கிடையாதுங்க. பிரச்சனைய பார்த்து நீங்க தைரியமா வந்து எதிர்கொள்ள ஆரம்பிக்கணும். எல்லாருக்குமே பிரச்சனைகள்ன்றது வந்துகிட்டே தாங்க இருக்கு. அது வேற வேற ரூபமா வந்தா கூட நம்ம அதை ஹேண்டில் பண்ண தெரிஞ்சுக்கிறத மட்டும்தான் முக்கியமா வச்சுக்கணும். எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிச்சுன்னா பிரச்சனைகள் நமக்கு ஒரு கால் தூசி மாதிரி தாங்க. எப்படி கிரிக்கெட் பிளேயர் வந்து பாலை எந்த விதமா போட்டாலும் கரெக்டா பேட்டிங் பண்றாங்களோ அதே மாதிரிதான் நம்மளும் நம்ம வாழ்க்கையில டேக்கிள் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணுங்க. பேட்டிங் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். பால் எந்த விதமா வந்தாலும் சரி, பிரச்சனைகள் எந்த ரூபத்துல வந்தாலும் சரி, அது நம்மள அஃபெக்ட் பண்ணாம இருக்கிறதுக்கு எந்தெந்த வழியில நம்ம பண்ணணுமோ அந்தந்த வழியை நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கிறோங்க. ஸோ பிரச்சனைகளை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு அந்த தைரியத்தை நீங்க வர வச்சுக்கிட்டீங்கன்னாவே போதும், உங்களுக்கு மனக்கவலை அப்படின்றது இல்லாமையே போயிடும். இந்த மனக்கவலை இல்லாம போகும்போது நிம்மதி உங்க கூடயே தாங்க இருக்கும். இப்ப சில பேர் பாத்தீங்கன்னா பிரெக்னன்ட் ஆனதுல இருந்தே குழந்தை வளர்ப்பது பத்தியும், அந்த குழந்தைங்களுக்கு எப்படி வந்து கேர் பண்றது பத்தியும், என் குழந்தைய வருங்காலத்துல என்னவா உருவாக்கணும் அப்படின்றத பத்தியும் அப்பயே அவங்களுக்கு நிம்மதின்றதை போயிட்டு அந்த குழந்தை குழந்தை குழந்தைன்னு அதை பத்தியே யோசிச்சுட்டே இருப்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எல்லாத்தையுமே வர்றது வரட்டும் அப்படின்னு ரொம்ப பிராக்டிக்கலா எடுத்துப்பாங்க. இதுல ரெண்டு விதங்க, மன நிம்மதியை தொலைக்கிறதும் மன நிம்மதியை பெறுறதும் நம்ம கையில தான் இருக்கு. நம்ம வந்து எல்லாத்தையுமே நடக்கிறது நடக்கட்டும் நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன்னு போயிட்டே இருந்தீங்கன்னா மன நிம்மதி உங்க கையிலேயே தாங்க இருக்கும். வந்துட்ட உடனே விஷயத்த பெருசு பண்ணி இதுக்கப்புறம் அப்படி நடக்கும் அதுக்கப்புறம் இப்படி நடந்தா என்ன செய்யறதுன்னு அதையே பத்தி நீங்க யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா அப்ப உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு ஃபீலிங் தான் இருக்குமே தவிர மனக்கவலைக்கு நீங்களே வழி வச்ச மாதிரி ஆயிடும்.
இன்னொன்னு முக்கியமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நம்ம சுத்தி இருக்கிற ஒரு விஷயத்த, பிரச்சனைகளை வர விடாம நம்மளால மாத்த முடியாதுங்க. நமக்கு சுத்தி இருக்கிற பிரச்சனைகளை நம்ம எப்படி ஹேண்டில் பண்றதுன்றது மட்டும்தான் தெரிஞ்சுக்கணுமே தவிர, இந்த பிரச்சனைகள் வராம இருக்கணும், எனக்கு வந்து என் கூட இருக்கிறவங்க எல்லாருமே என்கிட்ட நல்லா பேசணும், எனக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கணும்லாம் நம்ம பண்ண முடியாதுங்க. யாருமே யாருக்காகவும் மாற மாட்டாங்க. நம்ம யாரையுமே மாத்தவும் முடியாது. அப்படி நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா கூட உண்மையிலேயே தோத்து போயிடுவீங்க. சோ யாருமே மாத்தாதீங்க, யாருக்குமே மாத்தாதீங்க, யாருக்காகவும் நீங்களும் மாற தேவையில்லை. இப்படி உங்களோட வாழ்க்கை உங்களுக்காக கொடுத்த விஷயத்த நீங்க வந்து யாருக்காகவும் மாத்திக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஆனா ஒரு நல்ல சூழ்நிலையை உங்களை சுத்தி நீங்க உருவாக்கிக்கணும். பேசாம மூஞ்ச காட்டிட்டு போறதும், சிடு சிடுன்னு பேசுறதும், இது எல்லாமே ஒரு நல்ல சூழ்நிலையே நமக்கு ஏற்படுத்தாது. நம்மளோட முக்கியமான மன நிம்மதிக்கான விஷயமே நம்மளோட ஆரோக்கியம் தான். எப்ப நம்ம ஆரோக்கியத்தை கரெக்டா மேனேஜ் பண்ணிட்டு போயிட்டு இருக்கோமோ அப்ப நமக்கு மனநலமும் பாதிக்கவே பாதிக்காதுங்க. எந்த விஷயத்தையுமே ஈஸியா நம்மளால ஹேண்டில் பண்ண முடியும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இந்த ரஜினி நடிச்ச ஒரு படத்துல பாத்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில எந்தெந்த விஷயத்தை எப்பப்ப செய்யணும்னு எட்டு எட்டா வாழ்க்கையை பிரிச்சுக்க சொல்லி ஒரு அட்வைஸ் கொடுத்திருப்பாங்க. உண்மையிலேயே அந்த பாட்டு கேட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஈஸியா புலம்பும். செய்யக்கூடிய விஷயத்த அந்தந்த நேரத்திலேயே செய்யணுங்க. தள்ளி தள்ளி போட்டுட்டே போனீங்கன்னாவே நம்மளோட மன நிம்மதி அப்படின்றது நம்ம விட்டு ஓடி போயிடும். எதுவுமே முதுமையில என்ன விஷயம் செய்யணுமோ அதை அந்தந்த விஷயத்துல செய்யணும். காலம் தாழ்த்தாம அந்தந்த நேரத்துல அந்தந்த விஷயத்த நம்ம செஞ்சுட்டு வந்தாவே போதுங்க, நம்மளோட மன நிம்மதின்றது நம்ம கூடயே இருக்கும். நிம்மதியை தேடி நீங்க எங்கேயுமே ஓடி அலைய தேவையில்லைங்க. நிம்மதி நம்ம கையில தான் இருக்கு. நம்ம சுத்தி இருக்கிற சூழ்நிலையை நம்ம அதுக்கு சாதகமா மாத்திக்கிட்டாவே போதும், நிம்மதியை நம்ம ஈஸியா கொண்டு வந்துடலாம். ஈஸியா நம்ம கூடயே எப்பொழுதும் வச்சுக்கலாம். இந்த டாபிக் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேற ஒரு டாபிக்கோட திரும்ப நம்ம மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் உங்க எல்லாருக்கும் வணக்கம்.